முகே மந்தஹாசம் கரே சந்திரஹாசம் வரே சத்விலாசம் புரே சித்விலாசம் முதாசத்விலாசம் சதாசூரியபாசம் நமாம் ஏகதந்தம் நதானேகதந்தம். இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். முகத்தில் சாந்தம் தவழும் புன்முறுவல் உடையவரும், கையில் சந்திரகாசம் எனும் வாளை உடையவரும், சிறந்தவர்களுள் சிறந்தவராக இருக்கும் தன்மையுடையவரும், உடலில் ஹரி உருவாக இருப்பவரும், ஆனந்தத்துடன் கூடிய அறிவு ஸ்வரூபமாக இருப்பவரும், என்றும் சூரியனின் பிரகாசத்தை உடையவரும், ஒற்றை தந்தத்தை உடையவரும், வணங்குபவர்களுக்கு பல பொருள்களை கொடுப்பவருமாகிய அந்த விநாயகரை வணங்குகின்றேன்.